என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நான் சொல்வதை நீ நிச்சயமாக கேட்டுத்தான் ஆக வேண்டும். நான் பல முறை சொல்லியும் நீ கேட்காத ஒரு விஷயத்தினால் இன்று என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீயே கேள்விக்குறியாக மாறி நிற்கப் போய் நிற்கப் போகின்றாய். என் தங்கமே, நான் எத்தனையோ அறிவுரைகளை சொல்லியும் எத்தனை வழிகளை காண்பித்து கொடுத்தும் அதையெல்லாம் பின்பற்றாமல் என் பிள்ளை இன்று நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த கஷ்டங்களெல்லாம் உன் மனது மட்டும் வேதனைப்படவில்லை. உன் தாயானவள் இந்த அம்மா என்னுடைய மனதும் அல்லவா சேர்த்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை பற்றி தானே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை அப்படி இருக்கும் பொழுது என் பேச்சை மீறி நீ இது போன்ற ஒரு தவறை செய்யலாமா? அம்மா என்ன தவறு செய்துவிட்டேன்? உன் பேச்சை மீறி நான் எதுவும் செய்யவில்லையே என்று சொல்கின்ற என் பிள்ளை நீயானால் என் வாக்கினை நீ முழுமையாக கேட்டு நீ செய்த தவறு என்னவென்று தெரிந்து கொள். இந்த அம்மாவினுடைய கோபத்திற்கு காரணம் என்பதை என்ன என்பதை தெரிந்து கொண்டு நீ தணித்துவிட வேண்டும். இந்த அம்மாவை நீண்ட நேரம் கோபத்தில் வைப்பது அத்தனை நல்லதல்ல. இனி இந்த தாயானவள் அதன் பிறகு உன்னை காண வருவது இதுவே கடைசி முறையாக இருக்கும் என்று சற்று சந்தேகம்தான். என் பேச்சை கேட்கவில்லை என்றால் இந்த தாயானவள் நிச்சயமாக கோபம் வருவது உண்மைதானே, அது நியாயம்தானே என் பிள்ளையே. அதனால் என் வாக்கினை நீ கேட்டு என் கோபத்திற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு உடனே அதனை நீ சரி செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால் சில பிரச்சனைகள் உன்னை ஒரு காலத்தில் அத்தனை உச்சக்கட்ட வேதனையில் தள்ளியது. உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தாலும் மறக்க முடியாத அளவிற்கு வேதனையை கொடுத்தது. என் தங்கமே, ஒரு குடும்பம் என்றால் எல்லோரும் சார்ந்ததுதானே. அப்படி இருக்கும் பொழுது ஒருவரினுடைய மனதினை இன்னொருவர் புரிந்து கொள்ள வேதனைப்படுத்தியவர்களை உன்னோடு இருக்கின்ற ஒருவரை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் அவர்கள் பக்கம்தான் தவறு என்று தெரிந்த பிறகும் நீ அவர்களோடு ஒரு நாளும் உறவை வளர்த்து கொள்வது தவறல்லவா? என் தங்கமே, உன்னுடைய அந்த உறவுகள் உன்னை நம்பி இருக்கும் பொழுது அவர்களின் மனதை நீ காயப்படுத்தலாமா? நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? இன்னமும் உனக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்கும் இன்னொருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருந்தது. அவர்கள் பேசவே கூடாது என்று செய்த சூழ்ச்சிகளை எல்லாம் கொடுத்துவிட்டு அதன் பிறகு அந்த எதிரிகளோடு நல்லவர்கள் போல பேசுவது சரியாகுமா? என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா தவறுகள் செய்தவர்கள் அதை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கத்தானே செய்கின்றது, இவர்கள் அந்த தவறை உணர்ந்துதானே பேசுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நான் பேசுவதனால் என்ன தவறு? என் பிள்ளை நீ கேட்கலாம். என் தங்கமே, உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் தவறு செய்தவர்கள் திருந்துவார்கள் என்பது நூறு சதவிகிதம் உண்மை கிடையாது. அதனை நம்பவும் கூடாது. ஏன் தெரியுமா? ஒருவரை கஷ்டப்படுத்துவது என்பது வேறு, கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு தள்ளுவது என்பது வேறு. இவர்கள் கண்ணீர் சிந்த வைத்திருக்கின்றார்கள். வயது வித்தியாசம் பார்க்காமல் அவர்களின் மனதினை நோகடித்து இருக்கின்றார்கள். என் பிள்ளை, உனக்கு இது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அவர்களோடு பேசிவிட்டால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மனது படும் அளவிற்கு எந்த அளவிற்கு பாடுபடும் என்பதனை ஒரு நிமிடம் நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை அவர்கள் உண்மையில் திருந்தவில்லை, அவர்களோடு பேசுவதை வைத்து உன் குடும்பத்தை தான் ஏளனமாக பார்ப்பார்கள் என்று, உன் குடும்பத்திற்குள்ளேயே ஒற்றுமை இல்லை என்று உன் குடும்பத்தை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள். என் பிள்ளை, நீ ஒருவேளை இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்யவில்லை என்றால் எப்பொழுதுமே இது போன்ற ஒரு தவறுகளை செய்ய துணிந்து விடாதே. உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு நிச்சயமாக எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுத்த பொழுதெல்லாம் அதை என் பிள்ளை கண்டும் காணாமல் விட்டுவிட்டு சென்று விட்டாய். இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தை மனதளவில் காயப்படுத்தியவர்களோடு உறவை வளர்த்து கொள்வது எந்த விதத்தில் நியாயமாகும் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். ஒருவேளை அவர்களோடு பேசுவதனால் உன் மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கின்றதோ என்னவோ, அதனால் உன் குடும்பத்திற்கு வேதனைகள் ஏற்படுகின்றது என்றால் அந்த தவறை எப்பொழுதுமே நீ செய்ய நினைக்காதே. அவர்கள் அன்று உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை எல்லாம் வேதனையடைய செய்ததோடு மட்டுமல்லாமல் இனி காலம் முழுவதும் இவர்களோடு பேசவே கூடாது என்கின்ற எண்ணத்தை உருவாக்கியவர்கள். அவர்கள் எந்த அளவிற்கு நம்பிக்கையை கொடுத்திருந்தால் இவர்கள் அப்படி நினைத்திருப்பார்கள் என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தவறை நீ செய்திருக்கவும் மாட்டாய், நிச்சயமாக செய்ய துணிய மாட்டாய். என் தங்கமே, இனியாவது இந்த விஷயத்தில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்களின் நோக்கமே உன்னுடைய குடும்பத்தினை பிரித்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை இன்னமும் அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதுதான். உன்னிடத்தில் அவர்கள் மனதால் பேசவில்லை, அவர்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை, அவர்கள் வெளிப்படையாக பேச நினைக்கவில்லை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மனிதர்களிடத்தில் உறவை வளர்த்து கொள்ளவும் நீ நிச்சயமாக தவறான விஷயம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. என் பிள்ளையே, இனியாவது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு இனிமேலாவது உன்னுடைய குடும்பத்தை மீறி எந்த ஒரு செயலையும் செய்யாமல் செய்ய துணியாதே. நாளை உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் இவர்கள் எல்லாம் ஒரு நாளும் உன்னிடத்தில் வருவது கிடையாது. யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்கள்தான் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நான் குடும்பம் என்பதும் சுற்றி இருக்கின்ற உறவுகளை பற்றி சொல்லவில்லை. உன் வீட்டில் இருக்கின்றவர்கள், உன்னை பெற்றவர்கள், உன்னுடன் பிறந்தவர்கள் என்று உன்னை மட்டுமே சார்ந்தவர்களை பற்றி தான் அம்மா பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களின் மனதினை காயப்படுத்தாமல் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு ஏற்படும் குடும்பம் அப்படியே பிரிந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதியில்லாமல் போய்விடும். இப்படி நிம்மதியில்லாமல் போவதற்கு பதிலாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நீ துணிந்து செயல்பட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் மனதினை காயப்படுத்தியவர்கள் முன்னால் நல்லபடியாக வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் அல்லவா? உன் குடும்பத்தின் நிலையை உயர்த்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் காரணமாக காட்டி உன் குடும்பத்தை அன்று அவமானப்படுத்தினார்களோ அந்த விஷயத்தையே நீ தூக்கி நிறுத்த வேண்டும். நீ என்ன சொல்வது, என் குடும்பம் என்ன இப்படி ஆவது என்று அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? மாறாக அவர்களோடு பேச நினைப்பதோ ஒரு உறவை வளர்க்க நினைப்பதோ தவறான செயலாகும். இந்த அம்மாவின் கோபத்திற்கான காரணத்தை தெரிந்து கொண்டாயா? இனிமேலும் இந்த தவறினை நீ செய்யக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டாயா? இனியும் நீ திருந்தவில்லை என்றால் அம்மா எனக்கு கதை பேசுவதற்கு யாருமே இல்லை, அதனால்தான் அவர்களோடு பேசுகின்றேன் என்று உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் மனவேதனையை அதிகப்படுத்தினால் அதன் பிறகு உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாவற்றிற்குமே நான் பொறுப்பெடுத்து கொள்ள மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னை கண்டும் காணாமல் விட்டு விடுவார்கள். தேவையற்ற கெட்ட எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்களுக்காக உன்னுடைய நல்ல உறவுகளை ஒரு நாளும் இழந்து விடாதே. அவர்கள் உனக்கு கெடுதலை மட்டுமே செய்ய நினைக்கின்றார்கள். உள்ளொன்று வைத்து கொண்டு புறமொன்று பேசுகின்றார்கள். இந்த மனிதர்களிடம் அதிக கவனத்தோடு நீ பழக வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு இன்று சொல்லிக் கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்றதை மட்டும் கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ் வாழ்ந்தாயானால் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.